உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அப்படின்னாவே உங்களுக்குன்னு ஒரு வழியை தேர்ந்தெடுத்து வாழக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். உங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க ஃபாலோவே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி யோசிக்கக்கூடியவர்கள், அதை மாதிரி பயணிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். இந்த விருச்சக ராசி என்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக இந்த வருட கிரகமான குரு, ராகு, கேது மற்றும் சனி பெயர்ச்சி வச்சு அந்த பலன்களை சொல்ல போகிறோம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வர மே மாதம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேதுவும் நாலாம் இடத்தில் ராகுவும் பெயர்ச்சி ஆக போகிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த விருச்சக ராசி என்பவர்கள் முதல்ல உங்களுடைய சனி பகவான் நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவே ஒரு பெரிய சேஞ்சஸ். ஏன்னா இந்த நாலாம் இடத்துல பயணிக்கக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி சில செயல்களை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்க போகுது. நீங்க நினைச்ச மாதிரி செய்ய போறீங்க அப்படின்னா முக்கியமா திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, திருமணம் தாமதமாகக்கூடியவர்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வரன் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்க நினைச்ச மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல நீண்ட காலமாக குழந்தை இல்லை, நீண்ட காலமாக குழந்தைகளால பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது sani peyarchi க்கு அப்புறம் கண்டிப்பாக வர்ற மார்ச் மாதம் முன்னாடியே ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி தான் தமிழ் புத்தாண்டு, அதுக்கு முன்னாடியே சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே குழந்தைகளால் நிறைய பிரச்சனைகளை அவமானங்களை சந்தித்தவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள் கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு பேச்சு பலன்கள் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் எண்ணற்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா தொழில் நடந்துச்சு, ஆனால் கடன் மூலயமா தான் அந்த தொழில் நடந்துச்சு, கடனால தான் நான் பிரச்சனை மாட்டிட்டேன், அந்த கடன் தான் என்னை போட்டு காலி பண்ணிடுச்சு, வட்டி கட்டி கட்டி என்னால் முடியல, அது பேங்க் லோன்லேருந்து வெளியில் வாங்கின இன்ட்ரெஸ்ட்லேருந்து தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கினதுலேருந்து எல்லாத்தையும் கட்டி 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 ரொம்ப வாழ்க்கையில் நொந்து போயிட்டேன். இப்போ கடைசியில் பார்த்தா எனக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, இடத்த விற்றுட்டேன், வீடை விற்றுட்டேன், காரை விற்றுட்டேன், எல்லாத்தையும் விற்றுட்டு ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறேன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு பதட்டப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பியும் ஒரு மறுமலர்ச்சி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலே இருக்க போகுது. ஏன்னா இழக்கிறதுக்கு நிறைய இழந்துட்டேன் சார், வாழ்க்கையில் நான் வந்து நிறைய பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. நீங்கள் அதற்கான முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. ஏன்னா விருச்சக ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மற்றவங்க சொல்கிற பேச்சை கேட்க மாட்டீங்க, அதனால தான் நிறைய பாதிப்பு. நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு போய் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க சொல்லியிருப்பாங்க, இதை செய்யாத, இதை பண்ணு. வீட்டில் யாராவது அம்மாவோ அப்பாவோ கூட பிறந்தவோ யாராவது ஒருத்தர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை செய்யாமல் நீங்கள் வேற ஏதாவது செஞ்சதுனால தான் பிரச்சனை. அதுவும் எப்படி நடந்துச்சுன்னு கேட்டால் நேரம் சரியில்லாத காரணத்தினால நீங்கள் அவங்க பேச்சை கேட்க முடியல. ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் யார் மூலியமாக உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இருக்க போகுது. தொழிலில் முன்னேற்றங்கள் வரும், தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும். அதை அதிகமாக முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் முக்கியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், இல்லை பூர்வீக சொத்தாக இருக்கலாம், எது சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். ஒரு இடம் விற்கும், ஒரு வீடு வாங்கலாம், இடம் விற்று அதன் மூலமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்க்கலாம். இல்லை பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து அதன் மூலமாக உங்களுடைய கடனை தீர்க்கலாம். இல்லை பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வரும். இந்த மாதிரி இடம் சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. நீண்ட காலமாக இடம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வரும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இடம் வாங்குறீங்க அப்படின்னா, வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்கன்னா இந்த நாலாம் இடத்துல ராகு பகவான் வராரு. அதனால வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக கடன் வாங்கி வாங்காதீங்க. தேவைக்கு வாங்கிக்கோங்க. ஏற்கனவே வீடு இருக்குன்னா அதை அவாய்ட் பண்ணுங்க, ஏற்கனவே கார் இருக்குன்னா அதை அவாய்ட் பண்ணுங்க. அப்படியே வாங்கணும்னு நினைச்சா கூட ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போய் மாட்டிக்காத அளவுக்கு பார்த்துங்க. அதனால வேலையில பிரச்சனை வரலாம், அதனால தொழிலில் பிரச்சனை வரலாம். நீங்கள் நினைப்பீங்க நமக்கு நேரம் சரியில்லாதனால தான் தொழிலில் ப்ராப்ளம் வந்தனால நம்ம கடன் கட்ட முடியலன்னு. அப்படி கிடையாது. இந்த மாதிரி விஷயத்துலையும் நிறைய பிரச்சனைகளை மாட்டிட்டு வள கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி. அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய உடல் நலத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அம்மா சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அம்மா பேரில் ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அம்மாக்காக ஏதாவது செய்யறது, அம்மாவுடைய உடல்நலத்தை கவனிக்காம விடுறது, இதெல்லாமே பிரச்சனைகள் முடியும். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்னா, முக்கியமாக கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்க போகுது. அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும், ப்ரொமோஷன் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. அதனால் அரசாங்க வேலை தேடக்கூடிய ஒரு விருச்சக ராசி என்பவர்களாக இருக்கீங்கன்னா அரசாங்க வேலையை நிறைய கண்டிப்பாக இந்த வருஷம் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். பேங்க் எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பாக அதில் பாஸ் பண்ணி பேங்கிங் வேலைக்கு போயிடுவீங்க. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். எல்லா அனைத்து விதமான அரசு சார்ந்த விஷயங்களையும் வெற்றி உண்டு. அரசு சார்ந்த துறையில கான்ட்ராக்டராக இருக்கவங்க, அரசியல் செய்யக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசு சார்ந்த உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் தேவையில்லாத அரசு சார்ந்த உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அலிகேஷன்ஸ்லாம் வந்திருக்கும். தேவையில்லாத ஒரு பிரச்சனை மாட்டி உங்களுக்கு சஸ்பெண்ட் ஆயிருப்பீங்க, மெமோ ஆயிரு மெமோ கொடுத்துருப்பாங்க, இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அங்கே உங்கள் பேரில் களங்கம் இல்லை, நீங்கள் தப்பு பண்ணலன்னு புரிய வச்சு அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன, இடம் மாற்றம் செய்யலாம், வேலை மாற்றம் செய்யலாம், தொழில் மாற்றம் செய்யலாம். இதில் எல்லாமே வெற்றி கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல பயணிக்கிறதுனால நீங்கள் யாருக்கும் பணம் கடனாக கொடுக்கக்கூடாது, சீட்டு போடக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணாதீங்க, அதனால் பாதிப்புகள் வரும். அதே மாதிரி உடல்நிலை சார்ந்த விஷயங்களை சுகர் ப்ராப்ளம் இருக்கவங்க, பிபி ப்ராப்ளம் இருக்கவங்க ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அதனால் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்குது, தொழிலில் வெற்றி இருக்குது, உங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்களை மாற்றம் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், பணத்தை தேவையில்லாத விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கடன் கொடுக்காதீங்க. அதே போல் உடல்நிலையத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நன்று. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல் திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.